வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா சாமந்தி கிட்டத்தட்ட அறுவடை முடிஞ்சதுங்க. இதன் மூலமாக நான் எவ்வளோ சம்பாதிச்சேன், எனக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டதா, இல்லை லாபம் வந்ததா, எவ்வளோ சம்பாதிச்சேன், எத்தனை மாதம் நான் சம்பாதிச்சேன், இதில் என்ன வகை நட்டேன், எந்த பருவம், எவ்வளோ செடிகள் நட்டேன், எவ்வளோ அறுவடை பண்ணேன், அதன் உரம், அடி உரம், மேல் உரம், இது பற்றின தகவல், விலை நிலவரம், இது எல்லாமே இது முழு தொகுப்புங்க. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக போயிடுச்சுங்க, 16 நிமிஷம் கிட்ட போயிடுச்சுங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க யாருமே. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இந்த கொஞ்சம் இப்போ விஷயம் சொல்லிவிட்டு மற்ற விஷயம் சொல்லாமல் அவாய்ட் பண்ணுறது முடியலைங்க. அதனால் ஃபுல் தொகுப்பாக அதை பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொம்ப நேரமாக வந்து நான் உங்களை காத்திருக்க விரும்பல. நான் நேராக நம்ம கண்டென்ட்குள்ளே போயிடலாங்க. ஏன்னு கேட்டால் நிறைய யூடியூப் சேனல் நானும் பார்த்துருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஷயமே சொல்ல மாட்டாங்க, சும்மா ஏதாவது ஒரு சம்மந்தம் இல்லாத விஷயம் சொல்லி அந்த வீடியோவை முடிச்சிடுறாங்க. அந்தமாரி பண்ணக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்கு தான் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சுங்க. சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. சரி, இந்த நான் நட்ட சாமந்தியோட வகையை பார்த்தீங்கன்னா பூர்ணிமா சாமந்திங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12,000 செடிகள் நட்டேங்க. 12,000 செடி நடுறதுக்கு நமக்கு ஒரு ஏக்கர் அளவு இருந்தால் போதுங்க, போதுமானது, நம்ம நட்டுடலாங்க. இது நான் நட்டது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி இடைவெளி இருந்தால் போதுங்க. ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு நடுவில், செடிக்கும் செடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி இல்லை ஒரு அடி, 6 அடி இருந்தால் போதுங்க அதிகபட்சமாக, இல்லை ஒரு அடி இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி நம்ம நட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 செடி நம்ம வந்து ஒரு ஏக்கரில் நட்டுடுறாங்க. நட்டுட்டோம்னா நான் நட்ட வகை வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா சாமந்தி இதனோட வகை. குழி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்பலாம் பெருசாலாம் எடுக்கணும் அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து கையாலேயோ இல்லை சின்ன ஒரு மண் வெட்டியை வச்சு நீங்கள் பள்ளம் எடுத்து நீங்கள் வந்து செடி நட்டுடலாங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு விரல் லென்த் அளவுக்கு தாங்க வரும். அது அதுக்கு மேலெலாம் வராது. அவ்வளோதான் செடி கொடுப்பாங்க சாப்ளிங்கு. இது எங்கே கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டையில் தாங்க நம்ம வாங்கிட்டு வரணும். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை, அங்கே தான் நம்ம வாங்கிட்டு வரணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டாக நல்ல டிமாண்டிங் சீசன் இருந்ததுன்னா அப்போது வந்து ₹1 ₹2 வரைக்கும் போயிடுதுங்க ஒரு பிளான்ட்டு. இல்லைனா ஒரு 50 காசு 60 காசுக்கு நமக்கு வந்து ஒரு பிளான்ட்டு கிடச்சிருதுங்க. நான் வந்து 12,000 செடி நடும்போது இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று 60 காசு, அப்புறம் ரெண்டாவது லாட்டு 50 காசு, அப்புறம் வந்து லாஸ்ட்டு வந்து ₹1 வாங்கினேங்க. இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வந்து நம்ம வீட்டாளுங்களே நட்டுடலாங்க. யாரும் தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு பார் மாதிரி எடுத்து அந்த பாரில் நட்டுடலாங்க. இதில் நமக்கு சவால் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது புழு தாக்குது தாங்க. ஃபங்கஸ் இன்செக்ட் ஆசிட் தான் பயங்கரமான பிரச்சனை இதில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வால்பேன், இலப்பேன், இது எல்லாம் இதுலேயும் இருக்குது. அந்த மாதிரி பூச்சி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சீசனில் நடணுங்க. சீசன் இல்லாமல் நட்டோம்னா செடியை வந்து நீங்கள் உரம் போட்டு நீங்கள் எவ்வளோ தான் பாடுபட்டாலும் கொண்டு வர முடியாது. இந்த தப்பு நானும் பண்ணேன்.
என்னால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்து என்னால் நான் நினைக்கிற அளவுக்கு அறுவடை என்னால் எடுக்க முடியலைங்க. என்னோடய அறுவடை எல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு அசந்து போயிடுவீங்க, அப்படி பூ வரும். அப்போது இந்த சீசன் வந்து என்ன சீசன், கரெக்டான சீசன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு ஜூன் மாதம் இந்த சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்த மாதம் ஜூன் மாதம் 10ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்கு மேலே நல்லா மழை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வகையில் பூர்ணிமா சாமந்தி நடலாம், குச்சி சாமந்தி ஒன்று இருக்குது வகை, அது நடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம பூர்ணிமா இது ஐஸ்வர்யா சாமந்தி இது நடலாம். இது ஐஸ்வர்யா சாமந்தியில் நிறையா வெரைட்டி இருக்குது. வெல்வெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, இந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குது. அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாருங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐஸ்வர்யா சாமந்தியில் வெல்வெட் கலரில் வந்து நல்லா நல்லா டிமாண்டிங்காக இருக்குது. குச்சி சாமந்தி எல்லோ, அப்புறம் பூர்ணிமா சாமந்தி எல்லோ, இதுதான் வந்து டிமாண்டிங்கு. ஒயிட் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் போக மாட்டேங்குது. இப்போ நம்ம செடி நட்டு நம்ம வந்து கிட்டத்தட்ட எத்தனை நாளில் பூ வரும்னு பார்த்தீங்கன்னா 45 5வது நாளில் இது பார்த்தீங்கன்னா மொக்கு வர ஆரம்பிச்சிடும். 45 நாள் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கண்டினியூஸாக 3-3.5 மாதம் வரைக்கும் நம்ம பூ எடுக்கலாம். கிட்டத்தட்ட நல்லா பராமரிப்பு பண்ணால் 6 மாதம் வச்சுருக்கலாம். பராமரிப்பு வந்து நல்லா இல்லைன்னா 4-4.5 மாதத்தில் என்னோடய அறுவடை முடிஞ்சிடும். செடி நல்லா இருக்குங்க. நம்ம இப்போ என் தோட்டத்தில் கூட இப்போ அறுவடை முடிஞ்சது ஆல்மோஸ்ட்டு. செடி பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்கும், ஆனால் பூ வராது. மொக்கு வரும், ஆனால் வெடிக்காது. அதேமாதிரி பூ வரும், ஆனால் பெருசாக வராது. பூ வந்தாலும் பின்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா கருப்பு அடிச்சிரும். கருப்பு அடிக்கும். ப்ளஸ் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருகிடும். தொட்டோம்னா அப்படியே சாம்பல் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகிடும் செடி. நான் நடும்போது கூட என்னோடய நண்பர் சொன்னார், இந்த சீசனுக்கு மேலே நீங்கள் நட்டிங்கன்னா நிச்சயமாக செடி வந்து பார்த்திங்கன்னா கருகிடும்னாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அறுவடை முடிஞ்சுதுங்க. இது வந்து எல்லாம் பிடுங்கி தோட்டத்தை விட்டு வெளியில் எறியணும், இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. அதை தாங்க இது. அது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சீசனில் ஜூன் மாதம் சீசனில் நம்ம நட்டோம்னா 25% நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் இருந்தால் போதுங்க, நமக்கு ஹையஸ்ட் ஈல்டு எடுக்கலாம். நீங்கள் வந்து தீபாவளிக்கு அப்புறமா, அதாவது எண்ட் ஆஃப் டிசம்பரில் மிடில் ஆஃப் டிசம்பர் நீங்கள் நட்டிங்கன்னா ரொம்ப சிரமங்க, கொண்டு வரவே முடியாது. இது பற்றின ஒரு ஃபுல் நாலேஜ் உள்ளவங்களால் மட்டும்தான் ஓரளவுக்கு கொண்டு வர முடியும். ஒன்றுமே விஷயம் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சவங்களால கொண்டு வர முடியாதுங்க. நான் யாரையும் வந்து குறை சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் என்ன நம்ம நான் பண்ண தப்பு, அதாவது நான் என்ன தப்பு பண்ணேன், அதை எப்படி அந்த தப்பை வந்து நான் ரெக்டிஃபை பண்ண போகிறேன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. நான் பண்ணின மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, செடி நட்டு 45 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் என்ன அடி உரம் தரணும்னு தெரியல, மேலே என்ன மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும்னு தெரியல. நம்ம சாதாரணமாக கொடுக்குற ஒரு அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, 20 நாளைக்கு ஒரு தடவை இப்படி தான் கொடுத்தேன் நான். அதுக்கப்புறம் தாங்க விஷயம் தெரியுது. சாமந்தியை பொறுத்த வரைக்கும் நட்டதுலேருந்து 45வது நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செடியை வந்து அம்பர்லா டைப்பில் கொண்டு வரணும். அம்பர்லா டைப்பில் கொண்டு வரணும். ப்ளஸ் அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேலே கொண்டு வந்துடணும். அப்போது தேவைப்பட்டால் 2 நாளைக்கு ஒரு தடவை கூட நம்ம அடி உரம் வைக்கிற மாதிரி வந்தால் வைக்கணும். இன்றைக்கி நம்ம மருந்து அடிக்கிறோம், புழுக்கு அடிக்கிறோம், கட்டுக்கு உள்ளே வரல, நாளைக்கும் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன்னா, இன்றைக்கி நம்ம மருந்து அடித்தாச்சு இல்லையா, ஸோ ஒரு 15 நாள் கழித்து நம்ம மறுபடியும் ஒரு மருந்து அடிக்கலாம் அந்த ஒரு நினப்பில் இருந்தாச்சு. அது என்ன ஆகிடுதுன்னா, ஏதாவது 1-2 புழு இருக்குதுன்னா சாகலைன்னா அதை மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆகுது, மறுபடியும் செடியோட வளர்ச்சியை குறைக்குது. இதே மாதிரி பண்ணி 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 பண்ணிங்க 2 மாதம் ஆனதுக்கப்புறம் கூட ஒரு 1.5 அடி ஹைட்டு மேலே கொண்டு வரதுக்கு ரொம்ப சிரமமாகி போச்சு. இப்போ நம்ம அடி உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு அது ரொம்ப தேர்ச்சியான ரொம்ப அழகான ஒரு அடி உரம் நம்ம தேர்ந்தெடுக்கணுங்க. நான் வந்து சொல்கிற சஜஷன் முறை வந்து பார்த்திங்கன்னா டிஏபி ப்ளஸ் யூரியா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி உரமாக வைக்கலாம். சின்ன செடியாக இருக்கும்போது, அதாவது நம்ம அளவு ஒன்று எப்படின்னு கேட்டிங்கன்னா, உரத்தை நம்ம கையில் அள்ளி நம்ம இறுக்கமாக வந்து ஒரு நம்ம பிடிக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி பிடிச்சா அதுக்குள்ளே இருக்கிற உரத்தோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 74 கிராமு. அப்போ சின்ன செடிக்கு வந்து இவ்வளோ உரம் நமக்கு தேவையில்லைங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம உரத்தை வந்து தரலாங்க. அப்புறம் செடி நமக்கு வளர வளர நம்ம வந்து அரை கைப்பிடிலேருந்து முக்கால் கைப்பிடி, அப்புறம் ஒரு கைப்பிடி, அப்புறம் 2 கைப்பிடி அப்படி போகலாம், செடியோட வளர்ச்சியை பொறுத்து. அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகுங்க, ஒரு 2 நாள் அப்போது என்னோடய நண்பர்னு வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை அவர் வந்து உரம் தராரு. அப்போ அவர் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடைந்து ஒரு நாளைக்கு 250 கிலோ 300 கிலோ பூ பறிக்கிறாங்க ஒரு நாளைக்கு, நான் சொல்கிறேன். அப்போது நம்ம அந்த அடி உரம் கொடுக்குறதுல அந்த சாமந்தி அப்போ தான் நம்மளால் சிறப்பாக கொண்டு வர முடியும். மேல் வந்து ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்குது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். நோய் தாக்குதல் வந்ததுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை வந்தால் நம்ம பண்ணி தாங்க ஆகணும். அப்போ தான் நம்மளால் சாமந்தியை கொண்டு வர முடியும் இல்லைங்களா? இப்போ இதோட வருமானம் எப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக ஒரு 12,000 செடியில் 300 கிலோங்கிறது சாதாரணமாக கொண்டு வரலாங்க. ஒரு நாளைக்கு அறுவடை எடுக்கலாம். ஒரு கிலோ நமக்கு 50 ரூபாய். அப்போ நம்ம ஒரு கிலோ வந்து 50 ரூபா போனால் கூடங்க ஒரு 300 கிலோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 100 கிலோக்கே வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் எடுக்கலாங்க, 15,000 ரூபாய் எடுக்கலாம். ஒரு மாதமே வந்து பார்த்திங்கன்னா 4.5 லட்ச ரூபாய் நமக்கு எடுக்கலாங்க. இது நம்ம ஒட்டு மொத்தமாக நான் சொல்கிற மொத்த பயிருக்கே வந்து பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபாய் தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது நம்ம நிச்சயமாக நம்மளால் வந்து ஒரு பெரிய ஒரு லாபகரமாக நம்மளால் ஒரு பண்ண முடியுங்க. இப்போ இந்த தோட்டம் பாருங்கள், மல்லி செடியோடு நான் சாமந்தி நட்டேங்க, பட்டன் ரோஸ் கூட சாமந்தி நட்டேங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு பயிருக்கு வர நோய் இன்னொரு பயிருக்கு தாக்குதுங்க. அதனால தான் நான் வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா என்ன ஆகிடுதுங்க, அந்த நோய் இந்த நோய் இந்த செடியை தாக்குது, இந்த செடி அந்த நோயை தாக்குதும் போது நம்மளால் வந்து எதுவுமே ஒரு முழுசாக கொண்டு வர முடியலைங்க. அதனால நம்ம என்ன சொல்கிறோன்னா, எந்த பயிர் பண்ணாலும் தனியாக பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளால் ஒரு சிறப்பான ஒரு இன்கம் கொண்டு வர முடியுங்க. இப்போ நான் அடி உரம் என்னென்ன வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூரியா டிஏபி ஒரு செட்டாக வைங்க. ஃபேக்டாம்பாஸ் 20-20-0-0 இது ஒரு செட்டாக வைங்க. 20-20-0-13 குருணை இது வந்து ஒரு செட்டாக வைங்க. ஒரு 10 நாள் இடைவெளியில் நீங்கள் வந்து அடி உரம் வைக்கலாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா தைமத்தேசியமு, அசிபீட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோனோகிராட்டோபாஸு, சா பவுட்ரு, டெலிபெட் கம்பல் வர ரத்தனம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் மேலே வந்து நீங்கள் வந்து தெளிக்கலாங்க. தெளிச்சிங்கன்னா இது நம்ம வந்து புழு வந்து கட்டுப்படுத்தலாம். நம்ம செடியை வந்து நம்ம சீக்கிரமாக, அதாவது 45 நாளுக்குள்ளே நம்ம வந்து செடியை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணி மேலே கொண்டு வந்துடணுங்க. அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் இதில் நல்லா ஒரு அறுவடை பண்ண முடியுங்க. அப்போ நம்ம அடி உரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் 1 டைம் நீங்கள் வச்சா கூட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி வச்சா இன்னும் ரொம்ப நல்லது, ஃபாஸ்ட்டாக செடி வந்து வளர்ந்துருங்க. Thank you so மச்ங்க. ஏதாவது விடுபட்டிருந்தால் எங்களுக்கு சந்தேகம் தான் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்கிறேங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸுங்க, ஒரு விவசாயியா நான் கேட்குறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.